ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டியான கருவேப்பிலை பொடி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடாய் நல்லா காஞ்சதும் மூணுலேருந்து நாலு கை தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்காமல் மரத்தில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பறித்து எடுத்துகிட்டு வந்ததாக இருந்துச்சுன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுதான் எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் நேச்சுரலான டேஸ்ட் கொடுக்கும் அண்ட் healthy யும் கூட. ஸோ கருவேப்பிலை நல்லா வறுக்கணும். அது வறுத்து கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக அந்த கருவேப்பிலை உடையணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி உடையணும். ஸோ உடைய உடஞ்சாதான் அது நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட தோலோடு இருக்க கருப்பு உளுந்து இருந்தாலும் ஓகே, என்கிட்ட வெள்ளை உளுந்து தான் இருந்தது, தோல் நீக்கியது. ஸோ அது கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவு லைட்டாக வறுபட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பும் ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் உளுந்து சேர்த்த அளவே தான் சமமாக சேர்த்துக்க போகிறோம். உளுந்து இப்போ பாதி அளவு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் லைட்டாக கலர் மாறி கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும். ஆனோடனே நம்ம அடுத்தடுத்து எல்லா பொருளையும் சேர்க்கலாம். ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் அதோட கலர் நல்லாவே மாறி இருக்குது. ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பொடியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பெருங்காயம், ஒன்றரை ஸ்பூன் பெப்பர், ஒன்றரை ஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதில் அதுக்கப்புறமா ஆறுலேருந்து ஏழு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போதுமான அளவு. வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கடாயை அகைன் நல்லா காய வச்சு அதில் வந்து பூண்டை தோலோட தட்டி போட்டிருக்கேன். ஆறுலேருந்து ஏழு பல்லு நான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் அண்ட் இந்த பொடிக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தோலோடு இதை நல்லா வறுபட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா வறுபட்டுருச்சு. பார்த்தீங்களா, தனித்தனியாக ஒன்று ஒன்று ஒட்டாமல் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை வறுத்தெடுத்தது, அதுக்கப்புறம் மசாலா வறுத்து எடுத்தோம்ல, கடலைப்பருப்பு, பெப்பர் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எனக்கு வந்து நைஸாக அரைச்சா தான் பிடிக்கும். சில பேர் கொர கொரன்னு அரைச்சிப்பாங்க. அண்ட் நான் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். அப்போ தான் இது தோசையோட, சாதத்தோட, if in case நம்ம ஏதாவது ஒரு பொரியல் பண்ணுறோன்னா அது கூடயும் இதை சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். நைஸ் உப்பு சேர்க்குறத விட கல்லுப்பு சேர்த்தோன்னா டேஸ்ட் இன்னமும் கூடவே நல்லாயிருக்கும். அண்ட் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்களா எப்படி நைஸாக இருக்குன்னு. ஸோ என்னோடய கருவேப்பிலை பொடி சூப்பராக ரெடி ஆயாச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.